சர்க்குலர் அனுப்புகிறாங்க, எல்லாரும் zoho ஆஃபீஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்போ அரசாங்க பணத்திலேருந்து நீங்கள் நேராக ஜோஹோவுக்கு கொடுப்பீங்களா? இதுக்கு காம்படிட்டிவாக நீங்கள் வந்து கொட்டேஷன் வாங்கணுமா வாங்க வேணாமா? ஒரு சாஃப்ட்வேர் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு கொட்டேஷன் வாங்கணும். ஒரு குறைந்தபட்சம் ஒரு மூணு கம்பெனிலேருந்து இதே சர்வீஸ் யாரெல்லாம் கொடுக்குறீங்க, என்னென்ன ரேட்டில் தருவீங்க அப்படின்னு கேட்கணும். கேட்டால் அவர்கள் ஒவ்வொருத்தரும் கொட்டேஷன் கொடுப்பாங்க. அந்த கொட்டேஷனை பேஸ் பண்ணி எது கம்மியாக இருக்குது, எது நல்ல டேலண்டடான ஆளாக இருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி அந்த அந்த சேவையை வாங்கலாம். யார்ட்டையுமே கொட்டேஷனும் வாங்கலை, ஒன்றும் வாங்கலை, நீங்கள் பாட்டுக்கு நேராக zoho ஆஃபீஸை நான் வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? சரி, இது இருக்கட்டும் ஒரு புறம். இதுக்கு பின்னாடி பிஜேபி தான் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விட்றீங்களா அப்படின்னு ஒரு சிலர் வரலாம். அது நீங்கள் தமிழ்லே பார்த்துருப்பீங்க. நமது ஆளுநர் ஆர் என் ரவி அல்லது ஆரியன் ரவி அப்படின்னு சொல்லாமா? அந்த ஆரிய ரவி வந்து என்ன பண்ணியிருக்காரு, நேராக zoho ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு. அது எங்கே இருக்குது? வள்ளியூர், நான் நாங்குநேரி மாவட்டத்தில், நான் பக்கத்தில் எங்கேயோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். தென்காசி அந்த வட்டாரத்தில் தான்.